சம்யுக்தாட்சரம் எங்க வருதுன்றதை நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது அம்மாவுடைய கேள்வி. இப்ப இந்த வார்த்தையை படிக்கும் போது த, இந்த த அப்படின்றது ஒரு லெட்டர், ஓகேவா? இந்த இந்த தன்றது ஒரு கூட்டு எழுத்தா அப்படின்னா கிடையாது, சரியா?
ஆமா.
அடுத்தது
ஒத்தெழுத்து.
அடுத்தது இர்ம, ர்ம. இந்த இர்மன்றது சம்யுக்தாட்சரம், புரியுறதா?
அச்சா.
அப்போ
இருமா. ஆ.
நான் பேசுறது கேக்குறதா?
கேட்கறது.
கேக்குறது திரும்ப யாரும் பேசாம அப்படியே கேக்க.
ஓகே லிசன். இப்போ நான் இப்ப என்ன பண்றேன், த, இந்த தக்கு கீழே இறக்கிட்டேன். அடுத்தது இர் ம, மாவை போடுறேன், மேல இர் போட்டாச்சு, தர்ம. அடுத்து என்ன பண்றேன், தர்மாம்பால்னு சொன்னதுனால இந்த இறை எடுத்துடுறேன், மா தர்மா, சரியா? அடுத்தது இம், தர்மாம் பா பா இல், தர்மாம்பாள், புரியுறதா?
மேடம் மியூட் பண்ண.
அப்போ இதுல சம்யுக்தாட்சரம் இருக்கா இல்லையான்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம். இருக்கு.
அந்த வார்த்தையை நீங்க ஒரு தடவை வாசிச்சு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள சம்யுக்தாட்சரம் இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுறதா?
ஓகே, புரியுறது.
சரியா?
ஓகே.
சரி.
இதுல எது சம்யுக்தாட்சரம்?
எது சம்யுக்தாட்சரம் இந்த இதுலன்னா இதை பாருங்க,
எருமா.
இதுதான் சம்யுக்தாட்சரம்.
இந்த ஈர மேல
புரியுறதா?
இப்ப பா போட்டேன் இல்லையா, தர்மாம் பா போட்டேன் இல்லையா, அது தர்ம பா தர்மாம் பா அப்படின்றத அது வந்து எந்த பா வந்துதா பா வந்துதான் தெரியல, தேர்டா ஃபோர்த்தான் தெரியல, எது போட்டேன்?
போடுறது.
தேர்ட்.
ஜி, இர்ற மேல போடுறதுதான் சம்யுக்தாட்சரம்.
ஆமா. சி, அதாவது சிம்பிளா தெரிஞ்சுக்கோங்கம்மா.
ஓகே.
சம்யுக்த அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? சேர்தல் அப்படின்னு அர்த்தம்.
ஆ.
சேர்தல் அப்படின்னா இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், சேர்தல் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருந்தா தான் நம்ம சேர முடியும். ஓ, நான் புரியுறதா?
ஆமா,
ஓகேவா?
புரியுறது.
இப்போ நான் சொல்றேன், என்ன சொல்றேன்? சேர்ந்து போறானுங்கப்பா இந்த பசங்க அப்படின்ற. சேர்ந்து போறானுங்க அப்படின்னு நான் சொன்ன உடனேவே நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க? ஒரு பையன் இல்ல, 2 3 4 பேர் இருக்கான், சேர்ந்து போறான்.
மோர் தென் ஒன்.
ஆமாவா இல்லையா?
ஆமா,
அப்போ
ம்.
மோர் தென் ஒன்.
சம்யுக்த அப்படின்னாவே சேர்ந்து அப்படின்னு அர்த்தம் வந்துருது. அப்ப சம்யுக்த அக்ஷராணி அப்படின்னா சேர்ந்த எழுத்துக்கள்,
அச்சா.
Okay.
கூட்டெழுத்துக்கள். சரியா? அப்போ கூட்டெழுத்துக்கள்னு ஒன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அதுல ஒரே ஒரு லெட்டர் இருக்க போறதுல மோர் தென் 2.
Ah.
புரியுறதா உங்களுக்கு?
ஓகே.
ஆமா.
அப்போ மோர் தென் 2 அப்படின்னும் போது ரெண்டு கான்சனன்ட் இருக்கும், ஒரு வவல் இருக்கும். சில இடங்கள்ல 3 கான்சனன்ட் இருக்கும், ஒரு வவல் இருக்கும். புரியுறதாமா?
ஓகே.
இதுதான் சம்யுக்தாட்சரங்கள்.
சரியா?
சூப்பர், கிளியர் கிளியர் மகோதய், thank you.
யாருக்கா புரியல கேளுங்க. சரி,
அதான் நான் என்ன கேட்டேன்னா, அந்த தர்மா பா கேட்ட சொன்னேன் இல்லையா, அந்த பா வந்து இந்த பா அது வருமா இல்ல எந்த பா அது பார்க்கல நான் அக்கா கேட்டேன்.
மூணாவது பா,
நான் இப்படி கை காமிச்சேனே.
எந்த பா வரும்? Okay okay okay
மூணாவது எழுத்து பா.
ஆமா ஆமா, சரியா? இது பாருங்களேன், அம்பா அம்பா அம்பால எது வருது? மூணாவது பா. தர்ம அம்பா தர்மாம்பா. புரியுறதா? அங்க நாலாவது ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. புரியுறதா?
ஓகே ஓகே மகோதய், கிளியர் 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 கிளியர், நன்னாவே புரியுது.
நான் சொல்றது புரியுறதா? புரியுதா? சரி சரி. இப்போ மணி வந்து 9:30 ஆறுது. இத்தோட இன்றைய வகுப்பு நிறைவடைகிறது. இப்போ இதுல வந்து ஒரு 6-7 பேர் வந்து புதுசா ஜாயின் பண்றா. இப்போ புதுசா ஜாயின் பண்ணவா எல்லாருக்கும் என்னுடைய ஒரு கைண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் அமைச்சிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட் லிங்க்ல முதல் ஒரு 10 பாடங்கள் வெறும் அக்ஷரங்கள் மட்டும்தான், எழுத்துக்கள் மட்டும்தான். அந்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் நீங்க எழுதி பார்த்து ஓரளவுக்கு மெமரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸஸ்ல நாங்க எடுக்கும்போது ரொம்ப சுலபமா புரியும். சரியா? இது பாயிண்ட் நம்பர் 1. சரி, இந்த கிளாஸ் மட்டும்தான் இருக்கா லெவல் 1க்கு அப்படின்னா கிடையாது. இது வீக் டேஸ்ல Monday to Friday evening 8:40 to 9:10. சரியா? அது தொட்டு தொட்டு 9:20 ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். மத்தியானத்துல ஒரு கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸஸ் வந்து தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே 3 நாள் நடக்கும். இந்த 3 நாளும் 3 மணிலேருந்து 3:40 வரைக்கும் நடக்கும். நீங்க எந்த கிளாஸஸ் வேணாலும் அட்டன் பண்ணலாம். புரியுதா? எனக்கு என்னன்னா எல்லாரும் சம்ஸ்கிருதம் கத்துக்கணும், நிறைய பேர் கத்துக்கணும் அப்படின்றதுனாலதான். சரியா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இது மாதிரி பப்ளிக் ஃபோரம்ல கேட்க முடியல அப்படின்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்கோ, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சரியா? இத்தோட இன்றைய வகுப்பு நிறைவடைகிறதுமா. தன்யோஸ்மி தன்யோஸ்மி.
ಧನ್ಯವಾದಗಳು.
தன்யவாத் மகோதய்.
ಧನ್ಯವಾದಗಳು. ಧನ್ಯವಾದಗಳು ಮಹೋದಯ.
Thank you so much, thank you so much.
தன்யோஸ்மி.
அந்த Samyukta
Thanks a lot.
Thank you.
மட்டும் கொஞ்சம் அனுப்புங்க. ஓகே,
அனுப்புறேம்மா, அனுப்புறேன், கண்டிப்பா அனுப்புறேன்.
Thank you மகோதய்.
Thanks a lot.
Thank you. தன்யவாதः.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
தன்யவாதः.
धन्यवाद गुरुजी.
Thank you, no.
தன்யவாதः.
Thank you. Thank you, no. Thank you.
Thank you, thank you.